ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஊரில் என்னென்னா நம்ம ஊர் பசங்களோட சேர்ந்து வந்து வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்குது. நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கோம், வெயிலின் தாக்கம் வந்து இளநீ, நொங்கு, பயணி நம்ம குடிச்சு சொல்லியிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் கொஞ்சம் சமூக சேவை பண்ணலாம்னு சொல்லி நானும் நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கேன். இப்போ அதனால தான் நம்ம ஊர் பசங்களோட சேர்ந்து நம்ம வந்து மோர் பந்தல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் வார வாரம் ஒரு வீடியோ வந்து நம்ம சமூக சேவை வீடியோ நம்ம கண்டிப்பாக போடுறோன்னு தான் வச்சுருக்கோம். இப்போ என்னன்னா இந்த ரோட்டு ஓரங்களை போகிறவங்களுக்கு வந்து நம்ம மோர் வச்சு ஊற்றலாம்னு வச்சுருக்கோம். இந்த வெயிலின் வைக்க நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்க தாகத்தை நம்ம தீர்க்க முடியும்.
தண்ணி ஊத்தாலும் தெரியும், பாத்துக்கோ.
ஸ்டோரேஜ் ஃபுல்லா.
தண்ணி ஊத்த வீடியோ எடு. தண்ணி ஊத்த வீடியோ எடுங்களா?
இல்ல இல்ல.
கண்டென்ட்னு சொல்லவே இல்லை நீங்கள் ஃபஸ்ட்டு.
ஆ ஓகே.
அக்கா இப்போ நான் சொல்லி இதை கட் பண்ணிக்க. கண்டென்ட் நம்ம மோர் வந்து கண்டென்ட் வேணும், நம்ம கொடுக்கறதா வேணும்.
ஆ சரி,
அது இப்படி எடுத்தா அப்படி
இந்த லைட்டை கலக்கு.
கலக்குங்க, கையை விட்டு.
எடுக்கணும் சரியா?
கலக்கல உள்ள விட்டு.
கொத்தமல்லி ஒருத்தன் உருவி போட்டுறா. லைட்டை தூக்கி ஊற்றுங்க.
ஊற்று ஊற்று, தண்ணி ஊற்றுப்பா.
மிளகா
தெரிஞ்சது கரெக்டாக இருக்கும் நாங்க.
கொஞ்சம் ஊற்றுங்க, திக்கா இருக்கு.
ஏல ஊத்து. ரொம்ப திக்கா இருக்கா?
மோர் தண்ணியாக தான் இருக்கணும்.
திக்கா வச்சு தான் வயிற்று கொடுத்த மாதிரி இருக்கும்.
ஊற்று ஊற்று, நீ கலக்கு, இந்த லைட்டை கலக்கு.
சீக்கிரம் வீடு போயிடலாம்.
அட பாவி,
இதையா குடிக்க முடியாது.
ஏய் மிளகாத்தலை
இந்த ஆ
அசோகனை கிட்ட வாங்க.
மிளகாவை அப்படியே கையில நசுக்கி போடல, துண்டு துண்டா சின்ன துண்டு பிச்சு
கொத்தமல்லி பிச்சு போட்டுருமா?
பாய்ஸ் எல்லாரும் இங்க பாருங்க லைட்டா.
அப்படியே நசுக்கி சின்ன சின்னதா பிச்சு போடு.
அது இங்க பாரு,
மோர்
இது கடலை எங்க விழுது?
இதை நாங்க கடலை புடுங்கிருக்காங்க, அதில் தப்பி நிற்கிது.
மிளகா.
ஒரு மூடை வெட்டி பார்த்தா நல்லா
சின்ன சின்ன மாதிரி இப்படி வேலை போடுவாங்க.
அப்போ
அது சின்ன சின்ன
நல்லா பொடிசா வெட்டிக்கோ.
பொடி
போட்டுவிடு போட்டுவிடு.
இருக்கட்டும்.
இதுக்குள்ள நாங்க பிச்சு போட்டுருவோம் மேல மிளகாவை.
சரி எப்படி மாமா? வேண்டாம்,
ஆ இதோட கொஞ்சம் சின்னதாக வெட்டணும்.
இல்லை பார்த்து எப்ப இது காணுமா? அரை இது
அதுக்கு அந்த மிளகா எடுத்துருக்கணும் அவன்.
எப்ப இருப்ப
நீட்ட மிளகா.
கொத்தமல்லி இவ்வளோ தான் இருக்கா?
ஆமா,
அது இவ்வளோ தான் இருந்துச்சா சாக்கு?
இவ்வளோதான் கொத்தமல்லி, கொத்தமல்லி இவ்வளோ லாஸ்ட் த்ரீ போட்டு அடிச்சு விடு.
கொத்தமல்லி எவ்வளோ தான் இருந்துச்சா கடையில்?
சரி போட போட போடு.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போடுங்க.
நல்லா சின்ன சின்னதா பிச்சு போடுங்களேன்.
இருப்பா. சுவையான மோர், குளிர்பான மோர் இல்லை, சுவை.
ஏன்னா சும்மா இருக்கு. உப்பு
ஃபஸ்ட்டு அசோக்கு வயலில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுக்கணும்ண்ணே.
எங்க இருக்காங்க அவங்க?
கஷ்டப்பட்டு எங்கேயா வேலை பார்த்துட்டு
நம்ம ரோட்டு ஒரு ஆ சரி, எதனால பண்ணிடுவோம்.
நாங்கள் போன வாட்டி அப்படி தான் கொடுத்தோம், நல்லா இருந்துச்சு. நிறைய பேர் பரவாயில்லைங்க விவசாயத்துக்கு முதல் கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
சரி சரி. இந்தா
இன்னொரு கார்ல வராங்க, இவங்களுக்குள்ள கொடுக்கணும்.
பேர் செல்வின்னு ஆல்ரெடி அவனு சொல்லிருந்தேன்.
இவங்களுக்குள்ள
ஏ வாப்பா, மோர் குடிச்சிட்டு மோர் குடிச்சிட்டு போ, மோர் குடிச்சிட்டு போ.
ஏப்பா போடுதம்பா.
ஒரு அட்ஜஸ்ட் ஆ தண்ணியில் போடு.
ஆ கலக்குங்க. அப்படியே கரண்டி வச்சு லைட்டாக கலக்கு.
கொத்தமல்லி,
வெங்காயம்,
இப்போதான் மோர் அப்படிதான் இருக்குல்ல.
தயிர்,
மோர், சுவையான மோர்.
கூல கூலன்னு குடிங்க. வாங்க வாங்க.
கார்ல வந்தாலும் மோர் குடிக்கீங்க சொல்லி எங்க திட்டிட்டாங்களா? அவனே ஏசி போட்டு தானே வருவான் அப்படின்ட்டாங்களா?
அதான் பைக் வந்து மறைங்க.
ஏய், இது எங்க
அதில் கொஞ்சம் ஈவிட்டு அண்டா கொஞ்சம் நோட்டி விட்டு கோரி ஊற்று லைட்டா.
இரு இரு, கொஞ்சம் நான் போட்டுறேன். கொஞ்சம் நான் விட்டுருங்க.
இல்ல மிளகு குறைய போடுங்க, காரம்.
உப்பு
அங்கே பாரு.
ஏ உப்பே போடலப்பா, இருப்பா.
உப்பு
மோர், சுவையான மோர்.
சொல்ல மணி, நீ அங்கே போய் நமக்கலாம். என் தம்பினை கூப்பிட்டுறேன்.
இல்ல உப்பு தானாவும் போடுங்க. நாயை குடிக்க முடியாது.
அப்போ அடுத்த நாள் அதுக்கு ஏற்பாடு
மோட்டாலே
யார்
ஒரு அண்டா
வைக்க இல்லை.
ஊத்துல மோர் ரெடி ஆயிடுச்சு.
இல்ல, என்னைக்கு கேபிள் மாட்டுவ?
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்னைக்கு மாட்டிக்கலாம் நினைச்சா மறந்து வச்சு.
அக்கா, போதுமா மோர்?
அசோகனே சூப்பர் சூப்பரா இருக்கு.
ஊத்து ஊத்து ஊத்து, மறுபடியும் ஊத்து ஊத்து, ரெண்டு டேக் ஊத்து. ஏந்து பாரு, சொல்ல மணி பாரு, பிரதீப் பாரு. ஆ செல்லு பாரு. ஆ ஓகே, மோர் ரெடி.
ஆ மக்கா, என்ன நம்ம ரோட்டுக்கு போயிடும்.
அல்ல லொக்கேஷன் பாப்போம். அசோக் இரு,
எனக்கு தெரியல, குடிச்சிட்டு
இந்தா.
அசோக்கு
திருநெல்வேலி போனோம்.
மக்கா ரோட்டுக்கு போறேன்டா. ஏ
என்ன மக்கா?
கொஞ்சம் நேரம் ஏறும்.
அசோக் பைக் எடுத்து.
ஆ பைக் எடுத்துரும். சுரேஷ் எவ்வளோ எட்டு வந்துரு. சுரேஷ் வா சுரேஷ், அப்படியே வண்டி மறைச்சிடும்.
அண்ணனை மறைங்க, அண்ணன் சின்ன பையனை மறைங்க.
சரி போட்டு போட்டு.
சும்மா போட்டு அவனை மறைச்சிக்கிட்டு போட்டு போட்டு.
நீ வாப்பா வாப்பா.
என்ன இது குட்டியனே மறைங்கண்ணே, குட்டியனே மறைங்க அசோகனே.
ஊத்து மக்கா.
மொத வீரமணியா, மொத வீரமணியா.
வாங்க வாங்க.
ப்ரோ வாங்க ப்ரோ, மோர் குடிச்சிட்டு வாங்க.
மோரா
ஆமா
ஆமா, இந்தாங்க.
வர வர வர.
ஆ சந்தோஷம்.
கொஞ்சம் ஓரம் போட்டுக்காங்க, ஓரம் போடுங்க.
மோரு
வாங்க வாங்க.
அட பைக்கை கொஞ்சம் இங்க தள்ளி விடல சொல்றேன்.
தள்ளி போல அண்டாத்துக்கும்
இருக்கா?
இங்க கொஞ்சம் தள்ளி வா, இங்க விடு,
தள்ளி போ அண்டாத்துக்கு.
ஆ
இங்க வா.
என்ன
வண்டி இருக்கு, ஓரமா நில்லு, வண்டி எடு, வண்டி எடு. ஆ வண்டி
ஊத்தி கொடுங்க, ஊத்தி கொடுங்க. அந்த நிக்காங்க.
வாரம் வரேன்.
ஆ இப்போ பை இல்ல இல்ல
இல்லை வண்டிகள் ஒரு நிமிஷம்.
மோர் மோர்
மோர் மோர்.
மோர் குடிச்சு ஏய் மோர் தாங்க மோர்.
யூடியூப் யூடியூப்
ஆமா, ஒரு கிளாஸ் வச்சு பெரிய கொடுத்து விடுங்க.
அக்கா ஒரு கிளாஸ் கோரி விடு மக்கா. இது நமக்கு
போட்டு போட்டு.
நிறச்சி விடு, நிறச்சி விடு.
செல்ல வேண்டாமா?
இந்தாங்க. ஏ வண்டி எடுத்து கொஞ்சம் ஓரமா நில்லு.
ஸ்கூட்டி ஸ்கூட்டி மறக்கும்.
வேறு வரம்புல கவனம் முக்கியம்.
இந்த ஸ்கூட்டி மறைங்க, ஸ்கூட்டி மறைங்க சொன்னேன். மறைங்கண்ணே.
இல்லை அதுக்கு வாங்க.
இவரு வர மாட்டாருண்ணே, அவரும் மறைக்காங்கண்ணே. அவர் கேவலப்படுத்திட்டு போவார்ண்ணே.
ஜூஸ் மோர் மோர். ஆ சரி ரைட்டு.
அவர் குடிக்க மாட்டாருன்னு சொன்னோம்ல. கொன்னுடு கொன்னுடு அசோகனே, கொன்னுடுனே.
மோர் விட்டு போங்க.
தீவடியாவையா?
அட போதுமா, இல்லைன்னா எடுத்துட்டு போயிருமா?
ஆ
இல்லை இல்லை, எடுத்துகிட்டு போயிடாதீங்க. பாருங்களாரோ.
எல்லாம் செம்ம குடிச்சாச்சு.
ஆ சரி.
சரி, ஒரு பைக் மட்டும் மறிச்சுட்டு ஓடிடுறோண்ணே.
ம் அசோகண்ணா
ஆமாம் மக்கா, நான் ஒரு பைக் மட்டும் மறைச்சிடும். மோர் தான் குடிதா
ரெண்டுல வரமாட்டேங்கி.
குடிங்க.
அழகா இருக்கு தம்பி, வெயிலுக்கு எதமா இருக்குப்பா.
அடிங்கப்பா.
இன்னொரு 4 கிளாஸ் குடிக்காம போல இருக்கு தம்பி. ஆனா எல்லாரும் குடிக்கணுமே.
4 கிளாஸ் கூட 2 கிளாஸ் என்ன கொடுங்கப்பா. அதில் என்ன இருக்கு?
ஏப்பா அவரு கொடுங்கப்பா, ஒருப்பா.
அதுல என்ன இருக்கு? கொடுங்க
தம்பி மோர் நல்லா இருக்கா?
வீட்டு அடிங்க.
குடிங்க.
ஆமாய்யா, இந்திரா மூர்த்தி கிளாஸ் 10 ரூபா. நம்மால் கோயில் கிளாஸ்.
அண்ணா வாங்க.
அவர் குடிக்க மாட்டாரு.
ஐயா கூட, ஐயா கூட தருமபுரம் கூட.
பஸ் அண்ணா கவர்மெண்ட் பஸ் ஒன்று குடிச்சா.
வேணாம் வேணாம்.
ஒரே மட்டும் உடனே குடிச்சு.
டிரைவர் மட்டும் கொடுத்துட்டா ஓடிப்போ ஓடி போ.
ஏ சுரேஷ் வாங்க வாங்க, அடுத்து வாங்க.
இந்த நம்ம
நடராஜன் வாங்க.
நடராஜன் சொல்லலாம்னு வரதான் செய்வாங்க.
ஏ மோர் கொடுங்கப்பா, நம்ம ஊர் வாங்கப்பா.
மோர் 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 குடிச்சுவாங்க, மோர் குடிச்சுவாங்க. யா யா
ஓவர்ல இல்ல நடராஜன் வாங்க, நம்ம ஊர் தான் வாங்க. சொல்ல மணி எடுமுக்கா.
சும்மா யூடியூப்ல போடாம இருக்கேன்.
ஆமா சரி விட்டுரு, அவர் கொஞ்சம்
சரி ஓகே. ஆ போ.
தூரமா பார்த்துருக்க.
வயலில் ஆளுக்கு குடுக்க வச்சுட்டு கொஞ்சம் இருக்குல்ல.
அது இருக்கு இருக்குப்பா பார்ப்போம்.
இந்தா
வண்டி பின்னாடி இருக்கு, எடி போவோம்.
சரி வாங்க போவோம், வெயில் பயங்கரமா அடிக்கி.
நம்ம பஸ் செலவு.
சரி
இப்போ நம்ம எங்கே மோர் கொடுக்க போறோம்னா, அதாவது இந்த வேகாத வெயிலில் பாடுபடும் விவசாய பெருமக்களுக்கு நம்ம யூடியூப் சேனல் சார்பாக, நம்ம ஐயா காமராஜர் சார்பாக இப்போ நம்ம மோர் கொடுக்க போயிட்டு இருக்கோம். இந்த வெக்கையில நடமாடவே முடியலை, எப்படிதான் விவசாயம் பார்த்து பாடுபட்டு இருக்காங்க. அதுக்காக நம்ம சேனல் மூலமாக அவங்கள தேடிய போய் நம்ம வந்து மோர் கொடுக்க போகிறோம். நம்ம நற்பணி தனமும் தொடரும். நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, ஐடியா ஷேர் பண்ணுங்க. நம்ம வெயில் இருக்கலாங்களே, இந்தாங்க வெயில் வைக்க தாங்க முடியல. நம்ம சேனல் மூலமாக எல்லாரும் குடிச்சனால சந்தோஷமா குடிங்க. ஆ
எல்லாம் மோர் கேட்கல.
சரி மக்கா, நம்ம அங்கே போ, அங்கே ஒரு 3 4-5 பேர் இருக்காங்க வாங்க. நல்லா காமெடியாக போயிட்டு இருந்து இனிமே வந்து சேவை மூலமாக போவோம்.
ஆ சரி சரி.
இந்தாங்க சொல்லமணி,
ம்
ஆ கேமரா பிடி.
இந்தாங்க.
ம்
வெயில்
நீ என்ன சேனலு?
நான் வந்து NELLAI ADJ KING.
நெல்லை
இந்தாங்க ADJ KING நான் ஏற்கனவே வச்சிருக்கேன், ஒரு வருஷமா வச்சிருக்கேன்.
நெல்லை
அவன் போனதுக்கு அது எடுத்து தசரா விடலாம்.
ஆ இந்தாங்க. ஆமாக்கா, நம்ம அந்த விவசாய பெருமக்களை பார்க்க போவோம்.
சரி அந்த
எல்லாம் கொடுத்துட்டு
இந்தாங்கக்கா.
உங்களுக்காண்டி தான் கொண்டு இருக்கு.
எங்களை எடுத்து விடாங்களே.
இல்லை வெயில் இருக்குது. நாங்க வெயிலோட வெக்கத்தன்மை அதிகமாக இருக்கு.
உங்களுக்கு ஃபோன் அடிக்கி, உங்கள் வீட்டுக்காரங்க ஃபோன் அடிக்காங்க.
சரி மக்கா. ஆ சரி, நம்ம வெயில் வேலை பற்றி எல்லாரும் கொடுத்தாச்சு.
அவனையும் சேர்த்து விடுங்க.
ஐ
நம்ம பசங்களுக்கு போய் கொடுத்துரும்பா. எல்லாம் எடுத்தாச்சு. ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஏய் சாப்பிடு சாப்பிடு.
அருணாச்சலத்துக்கு கொடு.
வார வாரம் இவனுக்கு கொடுக்கும். ஏன்டா இந்த இதில் ஊத்து.
நம்ம
மூஞ்சி நீங்க தான் தெரிய மாட்டேங்கல யாருமே. கேமரால தலையை கலத்துங்க.
அதாங்கப்பா.
இவன் தான் நம்ம கேமராமேன்.
தலைப்பை கட்டி விடு, அப்பதான் பெயிண்டர் மாதிரி இருக்கு. எல்லாம் முத்து மூஞ்சி தெரியுது.
இவர் தான் நம்ம கேமராமேன்.
இல்லைன்னா நீ வேற யார மாதிரி தெரியுதா?
உள்ள யாருப்பா இருக்கா?
அந்த தலைப்பை போட்டு விடு அப்படியே.
குடிடா அருணாச்சலம், வீடியோ பார்த்தா இதை சொல்ல.
போட்டு விட்றேன். அது அப்படியே
அவுத்துட்டியா?
இல்ல ஜானு, இல்ல ஜானு.
இல்ல எங்க போய் தலைவர் முறையில்
சரி விடு விடு, நீ திருப்போ.
ஆமா இந்தா அவனுக்கு கொடுத்துருமாக்கா. இந்தா செபின் வா.
செவினி ஒரு கிளாஸ் அடிங்க.
வேடிக்கை கொஞ்சம் எனக்கு
ஏ சுரேஷ்
அருணாச்சலம் ஓகேவா மாறு?
இந்தா.
இந்த அவனுக்கு கொடு.
பாஞ்சு பெயிண்ட் கொடுங்க.
சரி, சர்ச்சு போயிருமா?
ஆமா, சர்ச்சுக்கு வச்சிருங்க கொஞ்சோண்டு.
சரி, சர்ச்சி
சர்ச்சுக்கு வச்சிருங்க, போதும், மூத்தாதீங்க.
உனக்கு மாடு கேட்காம.
குடிங்க. ஆ.
ஜெபிக்குள்ள ஜெபிக்குள்ள.
சரி, வாமா. உள்ள முத்து கொடுத்தாச்சு எல்லாருக்கும்.
யாருக்கு? உள்ள யாரு?
நீங்க இங்க மட்டும் கொண்டு போங்க.
இங்க கொண்டு போய் காணுமா அப்படி சர்ச்சுக்கு?
சர்ச்சில் எத்தனை பேர் இப்போ? மூணு பேர் நம்ம இருக்கணும்.